விதியை யாராலங்க வெல்ல முடியும்? எல்லாம் விதி, எல்லாம் என் தலை எழுத்து, எல்லாம் என் தலை விதி அப்படின்லாம் சொல்லுவோம். விதி அப்படின்னா என்ன? முன்ஜென்ம வினை. அந்த வினைகளை அனுபவிக்கவும் இந்த பிறப்புல இனி பாவம் செய்யாம புண்ணியங்களை செய்யறதாலையும் பிறப்பற்ற மோட்சம் அப்படிங்கிற நிலையை அடைவதுங்கிறதெல்லாம் இந்த பிறப்பினுடைய நோக்கம். இப்படி நாம பிறக்கிறதுக்கு, அதாவது நம்முடைய பெற்றோருக்கு நாம் பிறப்பதற்கு யார் காரணம், எது காரணம்? சூரியனா? கிடையாது. அவர் ஆன்மா அப்படிங்கிற உயிர் புள்ளி. சந்திர பகவானா? இல்லை, அவர் நம் மனசு மற்றும் உடல். செவ்வாய் பகவானா? அதுவும் இல்லை, அவரும் இல்லை. அவர் நம் உடலுக்கான இரத்தத்தை வழங்குபவர். புதன் பகவானா? கிடையாது. அவர் நம் அறிவு மற்றும் மேல் தோல் ஸ்கின் அதற்கு சம்பந்தப்பட்டவர். வியாழன்கிற குரு பகவான் தான் காரணமா? இல்லை, அவர் புத்திரபாகியம் உண்டு அப்படின்னு அருளை புரிபவர் மட்டும்தான். அதை தவிர நம் மூளையாக இருப்பவர். சுக்கிர பகவானா? அவரும் கிடையாது. அவர் உடலுக்கு உள்ளே உள்ள சுரப்பிகள் மற்றும் சுக்குலம் சுரோனிதம். அப்படின்னா சனி பகவானா? அவரும் இல்லை. அவர் நம் முன்ஜென்ம வினைகளின் அடிப்படையில இந்த ஜென்மத்துல நாம என்ன அனுபவிக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிற ஜட்ஜு, நீதிபதி. அப்புறமா நம்ம உடல்ல இயங்குகிற இயங்கு மூட்டுக்கள். அப்படின்னா நாம பிறக்க யார் தான் காரணம்? சந்தேகமே வேண்டாம், ராகுவும் கேதுவும் தான் காரணம். குழந்தை பிறப்பதற்கு காதல் மட்டும் போதாது, காமமும் வேண்டும். அந்த காமத்தோட அடிப்படை ஆண் மற்றும் பெண்ணுடைய ஜனன உறுப்புகள். இந்த உறுப்புகள்ல பெண்ணுடைய உறுப்பு ராகுவாகும், ஆணுடைய உறுப்பு கேதுவாகும். இந்த ரெண்டுமே இணையும் போதுதான் உயிர் அப்படிங்கிற ஜனனம்ங்கிற பிறப்பு ஏற்படுது. இந்த இணைவுக்கு பிறகுதான் மேலே குறிப்பிட்ட மற்ற கிரகங்களுடைய உடல் வடிவம் உண்டாக ஆரம்பிக்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பிறப்புங்கிறது யாரால ஏற்படுது அப்படின்னு. ராகு கேது. இந்த உலகத்தினுடைய அத்தனை ஆசை, பேராசை, இன்பம், இந்த இச்சைகளால உண்டாகிற துன்பம், துயரம், விரக்தி, என்ன இந்த அனைத்துமே ராகு கேதுங்கிற ரெண்டு பாம்புகளால தான் ஏற்படுது. அதனாலதான் இந்திரியம் அடக்கியவன் இந்திரலோகம் செல்லலாம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க முன்னோர்கள். கற்பொழுக்கம் கடவுளாகவே ஆகலாம்னு ஒழுக்கம் குறித்து இங்கே போதிக்கப்பட்டிருக்கு. இப்படி பல சுகங்களுக்கும் சோகங்களுக்கும் காரணமான ராகு கேது உருவான கதையை பார்க்கலாம். உருவான கதை அப்படின்னா அவர்கள் பிறக்கும் போது ஒரே உடல், ஒரே உயிர்.
பின்னாளில் இரண்டு உடல் இரண்டு உயிர். சப்த ரிஷிகள்ல ஒருத்தரான மரீஷியோட புதல்வர் காஷ்யபர் ரிஷி. அவருக்கு 13 மனைவியர். இவர்கள அதிதிக்கு பிறந்தவர் சூரிய பகவான். இந்திரன் முதலான தேவர்களுக்கும் இவர்கள் தான் பெற்றோர். அதிதியோட சகோதரி திதிக்கும் காஷ்யபருக்கும் பிறந்தவர்கள் அசுரர்கள். அந்த அசுரர்கள்ல ஒருவர் தான் சுவர்பானு, சுவர்பானு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுவர்பானு தான் ராகு கேது என்று ஆனதாக புராணங்கள் சொல்கின்றன. ஜோதிட சாஸ்திரங்களும் இதையே வலியுறுத்துகின்றன. ஆக நம்முடைய பிறப்புக்கு, நாம் பிறப்பதற்கு
ராகுவும் கேதுவும் காரணமாக இருக்கிறார்கள். எனவே ராகு கேது இருவரையும் நாம் எப்போதெல்லாம் வழிபட முடியுமோ அப்போதெல்லாம் வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும்.